எங்கட கடந்த கால அனுபவம் அதுதான். சரி, அப்ப அப்படி இருக்க வந்து நான் நினைக்கிறேன் யாரோ கேள்வி கேட்டது வந்து அப்படி நீங்கள் தான் அப்போ கேட்டது என்றால் அப்படி ஒரு சந்தேகங்கள் இருக்க, நீங்கள் பாரதூரமாக வந்து அவங்கள விமர்சிச்சு அப்படி எல்லாம் இருக்க, நீங்கள் எந்த அடிப்படையில் வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு முயற்சியை எடுக்கிறீங்க? நீங்கள் சொல்கிறீங்க கொள்கை எல்லாத்தையும் விட்டு போட்டு ஏதோ ஒரு வகையில் ஒன்று சேருங்க முதல், அப்படிதானே? இது தேர்தலுக்கு வந்து ஒண்டா. இப்போ இது இந்த வித்தியாசம் எங்கேண்டா, இப்போ நாங்கள் நீங்கள் சொல்கிற இந்த ரெண்டு கருத்தையும் வந்து பெருசாக கணக்கில் எடுக்க இல்லைன்றது இல்லை. எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் வந்து நீங்கள் எந்த கொடி அவர் சொன்ன கோணத்தில் பார்த்தாலோ இல்லாட்டி நீங்கள் சொன்ன கோணத்தில் பார்த்தாலோ அரசியல் யாப்பு விஷயத்தில் வந்து எங்கட சனம் விரும்பி ஆதரிச்சன்ற ஒரு நிலைமை வந்துட்டுதாண்டா நீங்கள் சொல்கிறதும் பிரயோசனம் இல்லை, நீங்கள் சொல்கிறதும் பிரயோசனம் இல்லை. நாங்கள் சொல்லலாம் துரோகி என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம், இல்லாட்டி வந்து நாங்கள் சொல்லலாம் வந்து நாங்கள் தான் தவறு வெட்டுறோம் என்று ஏதோ ஒன்று நீங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கலாம், தேர்தலில் வந்து நாங்கள் வண்டிருக்கலாம். ஆனால் அந்த ரெண்டுலேயும் வந்து ஒரு பிரயோசனம் இல்லை, அதை பற்றி கதைச்சதுலேயும் வந்து பிரயோசனம் இல்லை. அவ்வளோங்க சொல்கிறேன். அப்போ இந்த அரசியல் யாப்பு அரசியல் யாப்புன்ற நாங்களாகவே விரும்பி எல்லாத்தையும் கைவிட போகிறோம் என்ற ஒரு அபாயம் இல்லாத ஒரு நிலையில வந்து நாங்கள் உதவப்பட்டு வந்து ஒரு பயமும் இல்லாமல் வந்து நாங்கள் ஆழமாக சிந்திச்சு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். சரிதானே? ஆனால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து அப்படி நாங்கள் ஆறுதலாக வந்து விஷயங்களை வந்து கையாளக்கூடிய ஒரு நிலைமை இல்லைன்றதை தான் நான் சொல்கிறேன். எங்களோட அமைப்புக்குள்ளேயும் வந்து ஒரு பாரிய ஒரு விவாதம் நடைபெற்று இப்பவும் நடந்து கொண்டு இருக்கு. இவ்வளோங்க சொல்கிறேன். ஏனென்றால் எங்களுக்கும் வந்து எங்களோட அனுபவத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் எப்படி வந்து அதை இன்றைக்கு வந்து அதை தாண்டி போகலாம், உத்தரவாதங்கள் எடுக்கிறதுக்கு முன்னே நாங்கள் எப்படி வந்து அதை நோக்கி போகலாம், அந்த ஒரு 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 பொது புள்ளியில் சந்திக்கிற முயற்சியை வந்து எடுக்கலாம். இதுக்கு முதலும் நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு பொது புள்ளியில் சந்திச்சும் வந்து எல்லாம் தூக்கி எறியப்பட்டது ரெண்டு கேள்வியில எல்லாமே இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரை வந்து இந்த அரசியலமைப்பை நிறைவேற்றதை ஒற்றையாட்சி விஷயத்தை வந்து தடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் எந்த அளவுக்கு வந்து நாங்கள் இறங்கி போகணுமோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் போகணும் அந்த விஷயத்தில். அதனால தான் தேர்தல் சம்பந்தமாகவோ இல்லாட்டி மற்ற விஷயங்கள் சம்பந்தமாகவோ வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து எங்களோட மனதை போட்டு வந்து குழப்பாமல் நாங்கள் இந்த முயற்சியை வந்து மேற்கொள்கிறோம். ஏனென்றால் அதில் தவறினால் அதுக்கு பிறகு இதை பற்றி நீங்கள் சொல்கிற ஒன்றை பற்றியும் வந்து கதைச்சு பிரயோசனம் இல்லைன்னு தான் எங்களோட அர்த்தம்.